சிவாய் நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Thiranpesi ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு பலன்கள். எல்லாருடைய ஏக்கங்களும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசம்தான் புத்தாண்டுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நம்ம தமிழருக்கு தமிழ் புத்தாண்டு தான் பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாசத்துக்கு தமிழ் வருஷ புத்தாண்டுக்கு மேலதான் உங்களுடைய பலன்களே வந்து தெளிவா சொல்ல முடியும். ஏன்னா கிரகங்களுடைய அசைவை வச்சுதான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அசுபகாரியங்களும். விருச்சிக ராசிக்கு அதிபதி அதி தேவதை முருகக்கடவுள், உக்ரமான தெய்வம், அகோர வீரபத்திரர் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். கோபத்துக்கு அதிபதியான ஒரு ராசியும் கூட, ஆனா குணமுள்ள ராசி. அன்புக்கும் பண்புக்கும் தான் அடிபணியக்கூடிய ஒரு ராசியும் இந்த விருச்சக ராசி. ஆனா ஆணா பிறந்திருந்தா தாய் தகப்ப மேல பாசக்காரு, பெண்ணா பிறந்திருந்தாலும் தாய் தகப்பு மேல பாசக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன ஒரு ஏழு வருஷம் நீங்க கஷ்டப்படணும், நஷ்டப்படணும், அவமானம் அவப்பேர்களை சந்திக்கக்கூடிய தருணங்களும் விருச்ச விருச்சக ராசிக்காரருக்கு நிறையவே உண்டு. பல சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. மண்ணும் விரயம், பொன்னும் விரயம். இப்படி விரயத்துல சனி பகவான் இருந்து வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கக்கூடிய தன்மைகள் உங்க ராசியில நிறையவே இருந்திருக்கும். ஆனா இருந்திருந்தா கூட என்னடா துன்பம், இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு நஷ்டம், எந்த வருடம் நம்ம நல்லா இருப்போம், எப்ப நம்மளுக்கு நல்ல படிப்புக்கு உண்டான ஒரு வேலை கிடைக்கும், ஒரு கல்யாண காட்சி நடக்கும், ஒரு சுபகாரியங்கள் எப்படி நடக்குங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் யோகம் தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் உண்டு. ஆனா காலதாமதமா திருமணம் நடக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்திருக்கும். இருந்திருந்தாலும் விருச்சிக ராசியில் உள்ள மனைவி நிறைய விரயம் பண்ணுவாங்க. தான் நான் சொல்லக்கூடிய ஆணவம் அகங்காரங்கள்லாம் விருச்சிக ராசியுடைய பெண்களுக்கு இருக்கும். கணவனோட நான் நல்லா சம்பாரிச்சுன்னு சொல்லக்கூடிய எண்ணத்துல எங்கேயாவது காசை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லை எங்கேயாவது கையெழுத்து ஜாமீன் போடுவாங்க, இல்லை காசை வாங்கி ரெட்டிப்பாக்குவாங்க. ஆனா நீங்க மாட்டிக்குவீங்க. கணவன் மனைவியோட அனுசரணையா அன்பா பண்பா அனுசரணையோட சேர்ந்து செய்யக்கூடிய வேலைகள் தான் உங்களுக்கு யோகம்.
கோயிலுக்கு போய் சாமி கும்பிடும் போது கணவன் மனைவி ரெண்டு பேரும் போய் சாமி கும்பிட்டா தான் யோகம். கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் சாமி கும்பிட்டா யோகம் கிடையாது. இருந்திருந்தாலும் விருச்சக ராசி உள்ள ஆண் பெண்களுடைய குழந்தைங்களுடைய படிப்பு இனி வருடங்காலத்துல நல்லா இருக்கும். ஏன்னா குருனா குழந்தை இல்லையா? குரு பகவான் உங்க ஜாதகத்துல அற்புதமான வீட்டுல இருக்காரு. மிதுன ராசியில பணத்தை தேடி ஓட போறீங்க. பணம் எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஏக்கங்கள்லாம் உங்களுக்கு இப்ப இனிமே இருக்கும். ஏண்டா இவ்வளவு விரயம் பண்ணோம், இனி விரயம் வராம காசு பணம் சேரக்கூடிய தன்மைக்கு யோசிப்பீங்க. கல்லு மண்ணை சுமந்தாது தான் பிள்ளைங்களை வாழக்கூடிய தன்மைகளை உங்க ஜாதகத்துக்கு இனிமே இருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் யோகத்தை தான் கொடுக்க போறாரு. மாற்றங்கள் ஏற்பட போகுது. அப்படியே கஷ்டப்பட்டிருந்தவன் கஷ்டப்பட மாட்டான், கஷ்டப்பட்டவன் தான் லாபம் அடைவான். அந்த மாதிரி நேரம் வருது. விருச்சக ராசி அதிபதி செவ்வாய் பகவானா இருந்தாலும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தருணம் இனிமே தான் உங்களுக்கு இருக்கு. வீடு வாசலை புதுப்பிச்சு பிள்ளைங்களுடைய படிப்புக்காக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனா நிறைய பேர் வீடு வாசலே வித்திருப்பீங்க. கடன், நோய், வறுமை, பயம், எதிரி. சாப்பிடும் போது கூட கடன்காரன் வந்து உங்களை கேட்பான் கடன் வாங்கினதுனால. அதனால சாப்பிட்றது கூட ஜீரணிக்காது. ஆனா இனிமே அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஷார்ட் அவுட், கோபத்தை குறைச்சு குணமுள்ள அமைப்புல தாம் மனைவி மக்களோட சந்தோஷமா வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு இனிமே தான் ஏன் உண்டு. விருச்சிக ராசியில ஒரு பெண்கள் பார்த்தீங்கன்னா ஏமாறுவீங்க. அந்த ஏமாற்றம் வந்து தடுமாற்றம் ஆயிடுவீங்க. அந்த தடுமாற்றம் இல்லாம இனிமேவாது வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து தான் கணவன் மனைவி மக்களோட சேர்ந்து வாழக்கூடிய தன்மையை நீங்க தான் புடிச்சுக்கணும். நிறைய பேர் போலீஸுக்கு படிப்பீங்க, போலீஸ் ஆகணும்னு நினைப்பீங்க, அவங்கெல்லாம் காவல்துறையில இருப்பீங்க. ஆனா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் காவல்துறையில பெண்கள் இருக்கிறத கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க உங்க குலதெய்வத்தை வேண்டணும். கடவுளே, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல எனக்கு கல்யாண காட்சிகள் நடக்கணும், நானும் மனைவி மக்களோட பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு எண்ணத்தை நீங்க பிடிச்சுக்கணும். இருந்திருந்தாலும் அவங்க உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபட்டு வந்து இஷ்ட தெய்வம் பிடிச்ச தெய்வம் ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க பீட் பண்ணக்கூடிய தன்மை நிறையவே உண்டு. சேர்ந்துருங்க, பிரியாதீங்க. அவன் சொல்லுவான், இவன் சொல்றான், கணவன் மனைவி மேல குறை சொல்லுவான், மனைவி கணவன் மேல குறை சொல்லுவான். குறை சொல்லி உங்க வாழ்க்கைய சின்ன பின்னமாக்கியிருப்பாங்க உங்க சொந்தம் பந்தம். கணவன் மனைவியை விட்டு கொடுக்காதீங்க, மனைவி கணவனை விட்டு கொடுக்காதீங்க. Fast fast.
சேர்ந்து வாழ பாருங்க. அற்புதமான ஒரு அர்த்த நாரீஸ்வரராக இருக்க பாருங்க. போதும், இவ்வளவு நாள் பட்ட துன்பம் எல்லாமே போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்ல நேரம் வருது. சகாய சனின்னு சொல்லுவாங்க, பஞ்சம சனின்னு சொல்லலாம். அப்படி சகாய நிலை அடையக்கூடிய ஒரு தருணமும் உங்க பஞ்சம் போகக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு உண்டு. உண்ண உறங்க உறவிடத்துக்கு பஞ்சம் வராது. இனிமேட்டு சேர்த்து வைங்க. தாம் பிள்ளைங்களுடைய படிப்பு, வேலை, திருமண யோகங்களுக்காக சாமியை வேண்டுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கிட்ட இருக்க வேண்டிய முருகன் கோவிலை வழிபடுங்க. வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா பழனி போங்க, திருச்செந்தூர் போங்க. இல்லாதவங்க வடபழனி ஆண்டவனை போய் பாருங்க. திருப்போரூர் முருகனுக்கு போங்க. அந்த குளத்துல போய் அப்படியே குளிங்க. நல்லா மஞ்சளை கையில கையில போட்டு, முருகா இதோட என் பிரச்சனைகள்லாம் சால்வாகணும், என் ஆசைகள் தேவைகளை பூர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு சாமியை ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு சாமியை பார்த்துட்டு சிதம்பர சித்தர்கிட்ட ஒரு விபூதி ஒன்று அடிச்சுட்டு சாமியை பார்த்து வந்தா உங்க கஷ்டம் எல்லாமே விலகிடும். இருந்தாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணையா. சிவாய நம. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரர்களும் முறையான ஒரு வழிபாடு ஒன்று சொல்றேன். அந்த வழிபாடை கேட்டுக்குங்க. முதல்ல ஒரு பஞ்சாங்கம் ஒன்று வாங்குங்க. அந்த பஞ்சாங்கம் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கையில வச்சுக்குங்க. சென்னையை தாண்டி திருவள்ளூர் கிட்ட ஒரு சிவஸ்தலம் இருக்குது, திருவலங்காடு. அந்த திருவலங்காடுன்னு சொல்லக்கூடியது மாந்தி ஸ்தலம். தமிழ்நாட்டில் யாருமே மாந்தியை வந்து யாருமே நினைக்கிறது கிடையாது. ஆனா கேரளால, ஆந்திரால மாந்தி ஜாதகத்துல எங்க இருக்கோ அவருடைய தன்மைகளை வச்சுதான் ஜோதிடம். நோய், வறுமை, கஷ்டம், பயம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், சுபகாரியங்கள், அரசியல்ல பிரவேசம் பண்ண முடியாதது, பலவிதமான பிரச்சனைகள் ஆள்படக்கூடியவங்க இந்த பஞ்சாங்கத்தை கையில வச்சுண்டு மாந்தி ஸ்தலம் சொல்லக்கூடிய திருவலங்காடு கோயிலுக்கு போயிட்டு அந்த குளத்துக்கு ஒரு மீனுக்கு ஒரு பிரெட் பாக்கெட்டு பிச்சு பிச்சு போட்டு அந்த குளந்தண்ணியை தலையில கை காலை அலும்பிட்டு பக்கத்துல காளியம்மா இருப்பாங்க, அம்பாளை பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு மாந்தி பகவானை கையெடுத்து கும்பிட்டு கோயில் பிரகாரம் ஒரு மூணு சுத்து, அஞ்சு சுத்து, ஒன்பது சுத்து சுத்திட்டு அந்த பஞ்சாங்கத்தை உள்ள அடக்கிட்டு இப்படி பஞ்சாங்கத்தை பார்த்துக்கிட்டு, சாமி இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என் வாழ்க்கையில விரயமாகக்கூடாது, பிரகாசமா இருக்கணும், இருளை நீக்கி ஒளி வீசி கொடு. ஏன்னா மூணு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஏப்ரல் மாசம் இருக்கு. இந்த வருஷம் மாதிரி என் வாழ்க்கை தெளிவாகணும். கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவனுக்கு வேலை வெட்டி இல்லாம படிப்பு, இப்படி தொழில் நஷ்டம், இந்த மாதிரி கஷ்டங்கள் அவப்பேர்ந்து விடுபட்டு அரசியல்ல நான் உச்ச நிலை வரணும்னு நினைச்சுண்டு வாரம் வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு வரைக்கும் ஒரு பதினோரு வாரம் போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தெளிவாயிடுயா. முடிஞ்ச அளவுக்கு திருவலங்காடு திருத்தணிக்கு முன்ன, சாரி திருவலங்காடு திருவள்ளூருக்கு பக்கத்துல அந்த கோயிலுக்கு போங்க. சிவாய நம. சிவாய நம. நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். என்ன பார்க்கணுன்னா உங்க பேரு, வயசு, டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு முதல்ல எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க என் நம்பருக்கு. என்னை பார்க்கணுன்னா என்னுடைய வீடு தாம்பரம். தாம்பரத்தில் நம்பர் பதிமூணு Thiruvalluvar street, M E S road, Motilal Nagar, கிழக்கு தாம்பரம், சென்னை ஐம்பத்தி ஒம்பது. Near landmark Carly school play ground. Play ground தாண்ட உடனேயே ஒரு ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ் இருக்கும். அந்த கட்சி ஆஃபீஸ்க்கு எதிர்த்த மாதிரி தான் பாரதியார் ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க வேண்டிய காமாட்சியம்மன் கோயிலுக்கு பின்னதான் ஜோசியம், அருள்வாக்கு, குறி சொல்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் எடுக்க முடியும். ஃபோன் பண்ணால் கொஞ்சம் நிறையா கால்ஸ் வரனால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. நேரில் வரவங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க. சென்னையில் தான் இருப்பேன். எல்லாரும் வரும்போது மூணே மூணு எலுமிச்சம்பழம், பதினஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு. உங்கள் ஹிஸ்ட்ரியே சொல்லுவேன், ஏன் வந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன், என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் சுபிக்ஷ ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.